Kovai நீட் தேர்வால் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் சேர்க்கை குறைந்து உள்ளதாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர் வே ஈஸ்வரன் குற்றச்சாட்டு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நீட் தேர்வுக்கு முன் நீட் தேர்வுக்கு பின் அண்ணாமலை கேட்ட விவரம் குறித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் நீட் தேர்வு குறித்த அரசு பள்ளி மாணவர்கள் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர் ஈஸ்வரன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: நீட் தேர்வால் அரசு பள்ளி மாணவர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர். நீட் தேர்வு வந்த பிறகு சிபிஎஸ்இ மாணவர்கள் நீட் தேர்வில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்று வருவதனால் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய ஆண்டு காலங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் மருத்துவம் படித்து வந்த நிலையில் நீட் தேர்வு வந்த பிறகு எண்பத்தி ஏழு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிப்பது தடையாக உள்ளது. நீட் தேர்வு முன்பு மருத்துவ படிப்பில் அதிக அளவில் அரசு பள்ளி மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தற்போது சிபிஎஸ்இ மாணவர்கள்தான் அதிக அளவில் படித்து வருகிறார்கள். நீட் தேர்வு இல்லாவிட்டாலும் கட்டணத்தை ஒழுங்குபடுத்த முடியும் என்றும் இதனால் கிராமப்புற மாணவர்கள் பாதி படிப்பதாலும் அவர்கள் நீட் கோச்சிங் மையத்திற்கு சென்று படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே மத்திய அரசு மாணவர்களின் நலனை கருதி தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆதாரபூர்வமாக அரசு எங்களுக்கு கொடுத்த டேட்டாஸ். இப்போது தமிழ்நாட்டில் ஸ்டேட் போர்டு இருக்குது, சிபிஎஸ்சி போர்டு இருக்குது. இந்த சிபிஎஸ்சி போர்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாவது வருஷத்தில் எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க, ஸ்டேட் போர்டிலிருந்து எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க அப்படிங்கிற டேட்டா எங்ககிட்ட இருக்குது. தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மருத்துவத்துறை கொடுத்தது. இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் C B S E students government medical college போனது தமிழ்நாட்டில் ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினாலில் C B S E students government medical college போனது ஜீரோ. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் C B S E students government medical college போனது ஜீரோ. நீட்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரே வருஷத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் ப்ளஸ் டூ ஸ்டேட் போர்டில் மெட்ரிகுலேஷனில் எழுதுகிறவங்க பார்த்தோம்னா எட்டு லட்சம் பேர்.
சிபிஎஸ்சி இன்னைக்கு ஒரு வருஷத்தில் ப்ளஸ் டூ எழுதுறவங்க எழுபத்தையாயிரம் பேர். அறுநூற்றி பதினேழு பள்ளிக்கூடம் தான் சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் ஏழாயிரத்து ஐநூறு பள்ளிக்கூடம் ஸ்டேட் போர்டில் இருக்குது, மாநில அரசினுடைய கண்ட்ரோல் இருக்குது. மாநில அரசு படிப்புகள் மொத்தமாக நூறு சதவீதம் எம்பிபிஎஸ்க்கு போயிட்டு இருந்த நிலைமை மாறி சிபிஎஸ் முழுசாக சிபிஎஸ்சி ஸ்கூல் முழுசாக அதை ஆக்கிரமிச்சிட்டாங்க. எவ்வளவு சதவீதம்னு பார்த்தோம்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ட்ரெமண்டஸ் சேஞ்சு.